அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்மள்ட்ட கொஞ்சம் பொருளாதாரம் மேம்பட்டு விட்டாலோ, அல்லது ஏதாவது ஒரு அதிகார பொறுப்பு நம்ம கையில் வந்து விட்டாலோ, அல்லது முக்கியமான ஏதாவது ஒரு விஷயங்களில் நம்ம பிரபல்யமானவர்களாக ஆகிவிட்டாலோ, நம்ம மனசில் இயல்பாக இவ்வாறு தோணும்: நாலு நபர்கள் நம்மளை மதிக்கணும், நாலு நபர்கள் நம்மளை கண்ணியப்படுத்தணும் என்றெல்லாம் ஒரு மனுஷனுக்கு இயல்பாகவே தோன்றிவிட்டது. ஆனால் தற்காலத்தினுடைய அந்த மதிப்பும் மரியாதையும் எப்படி இருக்குது? நம்ம கண்ணு முன்னால் நல்லா பேசுகிறாங்க, ஆனால் போனதுக்கு பின்னால் திட்டுறாங்க. இதுதான் இன்றைய காலத்தினுடைய மதிப்பும் மரியாதையுமாக இருக்குது. ஆனால் உண்மையிலே என்ன தெரியுமா? நம்மளுடைய குணம், நம்மளுடைய செயல் இவைகளை அறிந்து நம்ம இல்லாத போது நம்ம எப்பொழுது நம்ம பேசப்படுறோமோ அப்பொழுதுதான் நம்ம உண்மையிலே நம்ம மதிக்கப்பட்டவர்களாக ஆகிறோம். மற்றபடி எல்லாமே வேஷம்தான். ஒரு சமயம் ஒரு தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கறதுக்கான நீண்ட தூரத்துலேருந்து வர்றாரு. இந்த ஹதீஸ் அபி மசூத் ஒக்பா அவங்க அறிவிப்பாங்க. சஹீஹ் இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நீண்ட தூரத்துலேருந்து அவர் ரசூல்லாவை பார்க்க வர்றார். உண்மையிலே ரசூல்லா அன்றைய காலத்தில் மதீனாவுனுடைய அரசர் தான். ஒரு அரசரை எப்படி பார்ப்போமோ அந்த நோக்கத்தில் தயங்கியபடி, பணிந்தபடி, நடுங்கியவாறு அவர் வர்றார். இவருடைய நிலையை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, பொறுமையாவாமா, நிதானமாவாமா, ஏன் இந்த பதட்டம் எதுக்கு உனக்கு? நான் அரசன் அல்ல. ஏன்னா இங்கே அரசன் இல்லாமலே தன் மனசில் நிறைய பேர் தன் அரசனாகவே நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் உண்மையில் அவங்க மதீனாவுனுடைய அரசர். அந்த இடத்துல சொல்கிறாங்க, நான் அரசன் அல்ல, நான் மன்னன் அல்ல. காய்ந்த பேரிச்சம்பழத்தை தின்று வளர்ந்த ஒரு பெண் பெற்றெடுத்த புள்ள தான் நான். நானும் ஒன்றை மாதிரிதான். அதனால் நீ சாதாரணமாக நிதானமாவா என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் உண்மையிலே அந்த ஒரு குணம், அவர்கள் சொன்ன அந்த சொல், அவர்கள் செய்த அந்த செயல், அவர்கள் இல்லாத அந்த காலகட்டங்களிலும் இன்னும் நாம் அதனை மதிக்கிறோம், அதனை போற்றுகிறோம். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு சுன்னாவையும் நம்மளுடைய வாழ்வியலினுடைய வழியாக நம்ம எடுத்துக்கிறோம். அவர்களை உசுருக்கு மேலாக நம்ம மதிக்கிறோம். அவர்கள் தனக்காக வேண்டி யாரும் எழுந்திருக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. தனக்காண்டி சுய மரியாதை செய்ய வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. விளைவு, அவர்கள் மதிக்கப்பட்டார்கள், இன்னும் புகழப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதுதானே கண்ணிய மரியாதை.